பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஹபரு இன்ன வ அகவாத்திகா, இன்னவுடைய ஹபரும் இன்னவுடைய அகவாத்துகளுடைய ஹபரும். இன்னவுடைய இஸ்ம பற்றி நம்ம பேச மாட்டோம், ஏன்னா அது வந்து நசபு. அதை இன்ஷா அல்லாஹ் மன்சூபாத்துடைய பாடத்துல நம்ம படிப்போம். இப்போ நம்ம வந்து மர்ஃபூஆத்தை பற்றி தான் நம்ம படிச்சுட்டு வரோம், எந்தெந்த இஸ்முக்கெல்லாம் ரஃபு செய்யப்படும். அதில் முதல் வகை வந்து ஃபாயிலை பற்றி நம்ம படித்தோம். ரெண்டாவது மஃபூலு மாலம் யுசம்ம ஃபாயிலுகு, அதாவது மஜ்ஹூலான ஃபேலுக்கு பின்னால் வரக்கூடிய ஒரு இஸ்மு தான் மஃபூலு மாலம் யுசம்ம ஃபாயிலுன்னு சொல்லுவாங்க. மூணாவதும் நாலாவது என்னதுமா முபததாவும் ஹபரும். இப்போ நம்ம அஞ்சாவதா படிக்க போறது இன்னவுடைய ஹபரு, இன்னவுடைய அகவாத்துகள், அன்ன க அன்ன லாக்கின்ன லைத்த ல அல்ல, இவைகளுடைய ஹபர் தான் ரஃபு செய்யப்பட்டு வரும். அதான் ஹபரு இன்ன, இன்னவுடைய ஹபர் வ அகவாத்திகா. உஹ்துன் உடைய பன்மை தான் அகவாத். உஹ்து அப்படின்னா சகோதரின்னு அர்த்தம், அகவாத் அப்படின்னா சகோதரிகள். அல் கிஸ்முல் ஹாமிசு மினல் மர்ஃபூஆத்தி, ரஃபா செய்யப்பட்டு வரக்கூடிய இஸ்முக்களில் ஐந்தாவது பங்காகிறது ஹபரு இன்ன, இன்னவுடைய ஹபர் வ அகவாத்திகா, இன்னவுடைய அகவாத்துகளுடைய ஹபராக இருக்கும். வகிய இன்னவுடைய அகவாத் எது? அன்ன க அன்ன லாக்கின்ன லைத்த ல அல்ல. ஹாதிகில் ஹுரூஃபு, இதெல்லாம் எழுத்துக்கள் தாமா, ஹர்ஃபுகள் தாமா, இஸ்முக்களும் அல்ல ஃபேலும் அல்ல. ஏமா இஸ்முனா என்ன அர்த்தம்? பொருள் மட்டும் இருக்கும், காலம் இருக்காது. ஃபேல்னா என்னமா அர்த்தம்? பொருளும் இருக்கும், காலமும் இருக்கும். ஹர்ஃபுனா என்ன அர்த்தம்? ரெண்டுமே என்ன செய்யாது, இருக்காது. அந்த ஹர்ஃபுகளுக்கு தனிப்பட்ட முறையில வந்து பொருள் இருக்காது. ஆனா மற்ற இஸ்மோடு சேர்ந்து வரும்போது என்ன செஞ்சிடும்? பொருள் வந்துடும். அதான் ஹாதிகில் ஹுரூஃபு, இந்த ஆறு எழுத்துக்களும் இன்ன அன்னக்க அன்ன லாக்கின்ன லைத்தல அல்ல, இந்த எழுத்துக்களாகிறது ததுகுலு நுழையும், அலை முபததயி வல் ஹபரி, முபததாவின் மீதும் ஹபரின் மீதும் நுழையும். ஃபத்தன்சிபு, இந்த எழுத்துக்களாகிறது நசபு செய்யும். தன்சிபு அல் முபதத, முபததாவிற்கு நசபு செய்யும். இந்த எழுத்துக்கள் வருவதற்கு முன்னால முபததாவுக்கு ரஃப இருந்துச்சு. இந்த எழுத்துக்கள் வந்த பின்னால அந்த முபததாவுக்கு நாம இப்ப என்ன செய்வோம்? நசபு செஞ்சிருவோம். அதான் தன்சீபுல் முபதத, முபுததாவிற்கு நசபு செய்யும். வயுசம்மா, அந்த முபுததாவிற்கு பெயர் சொல்லப்படும். யுசம்மாவுடைய நாயிபு ஃபாயில் வந்து முபுததா. கீழே போட்டு வச்சுக்கோங்க, முபுததான் போட்டு வச்சுக்கணும். யுசம்மானா அதற்குனா எதற்கு? அந்த முபுததாவிற்கு பெயர் சொல்லப்படும். இஸ்ம தில்கல் ஹுரூஃபி, இந்த ஹர்ஃபுகளுடைய இஸ்மு என்று பெயர் சொல்லப்படும். இந்த இஸ்முக்கள், இந்த ஹர்ஃபுகள் நுழைவதற்கு முன்னால முபுததாவா இருந்துச்சு. இந்த ஹர்ஃபுகள் நுழைந்த பின்னால அந்த முபுததாவுக்கு நசபு செய்து இந்த ஹர்ஃபுகளுக்கு நாம இஸ்முன்னு என்ன செஞ்சிருவோம், சொல்லிடுவோம். தர்ஃபுல் ஹபர, ஹபருக்கு இந்த எழுத்துக்களாகிறது ரஃப செய்யும். வயுசம்மா, அந்த ஹபருக்கு பெயர் சொல்லப்படும். இப்போ வந்து முபுததாவுடைய ஹபருன்னு நம்ம சொல்ல மாட்டோம், இன்னவுடைய ஹபர்னா நம்ம என்ன செய்வோம், சொல்லுவோம். ஹபரு தில்கல் ஹுரூஃபி, இந்த எழுத்துக்களுடைய ஹபர் என்று அதற்கு பெயர் சொல்லப்படும். பாருங்கம்மா, இன்ன இன்ன அண்ண சொல்லுங்க, அண்ண லாக்கின்ன லைத்த ல அன்ன, இந்த ஆறும் வந்து ஹர்ஃப் ஹுரூஃப் ஹர்ஃபுகளாக இருக்கும். எனவே லைச லஹு மானா அப்படின்னா என்ன அர்த்தம்? இவைகளுக்கு என்ன கிடையாது, பொருள் கிடையாது. மானானா பொருள். இந்த ஆறு இஸ்முக்கள் எதை நுழைகின்றாரு? முபுததாவின் மீதும் ஹபரின். ஜெய்துன் காயிமுன், இது முபுததா, இது என்னதுமா ஹபர். இதுக்கு பேரு முஸ்னது இலைகின்னு சொன்னோம், அப்படிதானே? முஸ்னது இலைகி. இதுக்கு பேர் என்ன பேருமா? முஸ்னது பிகி. அடுத்து முஸ்னத், ரெண்டும் சொல்லிக்கலாம். இப்ப பாருங்க, இங்க ரஃப இருக்குது, இங்கேயும் ரஃப இருக்குது. இப்ப இன்னும் தூக்கி நம்ம போட்ட உடனே இப்ப முப்ததாங்கிற பேர் போயிடும். அப்ப முஸ்னது இலைங்கிற பேர் என்ன செய்யாது, இப்போ இருக்காது. இந்த இன்ன வந்த பின்னால இந்த முப்ததாக்கு நம்ம என்ன செய்வோம், நசபு செய்து இந்த இன்னவுக்கு நம்ம இஸ்மா என்ன செஞ்சிருவோம், ஆக்கிடுவோம். இந்த ஹபருக்கு ஏற்கனவே ரஃப இருக்கு. இப்ப இந்த ஹபர் வந்து யாருக்கு ஹபர் அல்ல, முப்ததாவுடைய ஹபர் அல்ல. இப்ப யாருடைய ஹபரு சொல்லுங்கம்மா? இன்னவுடைய ஹபர். இந்த மாதிரி ஹபரு இன்ன, இன்னவுடைய ஹபராக இருக்கும். இந்த ஹபர் வந்து ஏற்கனவே முஸ்னத் பிகியாக இருந்ததை போன்று இன்ன நுழைந்த பின்னாலே எப்படிதான் இருக்கும், முஸ்னத் பிகியா தான் இருக்கும். ஆனா இங்க வந்து முப்ததாங்கிற பேரு மாறி இஸ்முன் வந்ததுனால இதை நம்ம முஸ்னத் இலைக்கு நம்ம என்ன செய்ய மாட்டோம், இப்போ சொல்ல மாட்டோம். பாருங்க, இன்ன ஜெய்தன் நிச்சயமாக ஜெய்தாகிறவன் காயிமுன் இருக்கிறார். நமக்கு வந்து இஸ்மு நோக்கம் அல்ல, ஏன்னா அது நசபு செய்யப்பட்டிருக்குது. எதான் நோக்கம் இப்போ? ஹபரு தான் நோக்கம். அதான் ஹபரு இன்ன அகவாத்திகா அப்படின்னு சொல்ற. பாருங்க, அப்ப ஐந்தாவது பங்காகிறது இன்னாவுடைய இன்னாவுடைய அகவாத்துகளுடைய ஹபராக இருக்கும். வகிய அன்ன கஅன்ன லாக்கின்ன லைத்த லஅல்ல ஹாதிகில் ஹுரூஃபு, இந்த ஆறு எழுத்துக்களும் ததுகுலு அவை நுழையும். இந்த பாருங்க, அலல் முபுததையி வல் ஹபரி, முபுததாவின் மீதும் ஹபரின் மீதும் நுழையும். ஃபதன்சிபுல் முபுதத, இங்க பாருங்க, இது நுழைஞ்ச பின்னால இந்த முபுததாவுக்கு நசபு செய்யணும். அப்ப ஏற்கனவே இந்த ரஃப என்ன செஞ்சிடும், போயிரும். இப்ப நசபு செஞ்சாச்சு, ஜெய்தன் நசபு செஞ்சாச்சு. ஃபதன்சிபுல் முபுதத, முபுததாவிற்கு நசபு செய்யும். வயுசம்மா, அந்த முபுததாவிற்கு பெயர் சொல்லப்படும். இஸ்ம தில்கல் ஹுரூஃபி, இந்த எழுத்துக்களுடைய இஸ்மு என்று அதற்கு பெயர் சொல்லப்படும். எப்ப முபுததாவுக்கு முபுததாங்கிற பேர் போயிடுச்சோ அப்ப முஸ்னத் இலைங்கிற பேரும் சேர்ந்து என்ன செஞ்சிருமா, போயிடும். இப்ப இஸ்மு, இன்னொரு இஸ்முன்னு பேர் வந்துருச்சு. ஆனா இந்த ஹபர் வந்து ஏற்கனவே முஸ்னத் பிகியா இருக்கிற மாதிரி இன்னும் நுழைஞ்ச பின்னாடி எப்படிதான் இருக்கும், முஸ்னத் பிகியா தான் இருக்கும். ஏன்னா அதுக்கு பேர் ஹபர்னா இருக்குன்னா இன்னுடைய ஹபர். பாருங்க, வத்தர்ஃபஉல் ஹபர, இந்த ஆறு ஹர்ஃபுகளும் ரஃப செய்யும். அல் ஹபர, பாருங்க, அந்த ஹபருக்கு ரஃப செய்யும். வயுசம்மா, அந்த ஹபருக்கு பெயர் சொல்லப்படும். ஹபரு தில்கல் ஹுரூஃபி, இந்த எழுத்துக்களுடைய ஹபர் என்று பெயர் சொல்லப்படும். ஹபரு தில்கல் ஹுரூஃபி, இந்த எழுத்துக்களுடைய ஹபராகிறது. இங்க பாருங்க, காயிமுன் இன்னவுடைய ஹபர், அல்லது அன்னவுடைய ஹபர், க அன்னவுடைய ஹபர், எல்லாத்துக்கும் வச்சுக்கலாமா? இன்ன செய்தன் காயிமுன், அன்ன செய்தன் காயிமுன், க அன்ன செய்தன் காயிமுன், லாக்கின்ன செய்தன் காயிமுன், அது மாதிரி லைத்த செய்தன். இங்க பாருங்க, லைத்த செய்தன் காயிமுன், அது மாதிரி அல்ல ஜெய்தன் காயிமுன். பாருங்க, எல்லாத்துக்கும் நசபு தான் செய்வோம். எப்ப நசபுன்னு வந்து இதுக்கு இஸ்முன்னு பேர் வந்துருதோ அப்ப எப்ப முபுததாங்கிற பேர் போயிடுச்சோ அப்ப இது ஒரு முஸ்னத் இலையும் அல்ல. இல்லைங்களா? இது வந்து முபுததா ஹபரா இருக்கும் பொழுது எப்படி ஹபரா இருந்துச்சோ அதே மாதிரிதான் இப்பவும் ஹபரா இருக்கு. இந்த எழுத்துக்களுக்கு என்ன செய்யுதுமா, ஹபரா இருக்குது. எனவே இது முஸ்னதுங்கிற பேர் அப்படியே இருக்கும், அது போயிடாது. அதான் பாருங்க, வயுசம்மா அவ ஹபரு தில்கல் குரூஃபி, இந்த எழுத்துக்களுடைய ஹபராகிறது ஹுவல் முஸ்னது, அது எதாத்தான் இருக்கும், முஸ்னதாகத்தான் இருக்கும். பாத துஹூலிகா, பாருங்க, இந்த ஆறு எழுத்துக்கள் நுழைவதற்கு முன்னால எப்படி முஸ்னதா இருந்துச்சோ அதை போன்றுதான் இந்த ஆறு எழுத்துக்கள் நுழைந்த பின்னாலே என்ன செய்யும், அது முஸ்னதாகத்தான் இருக்கும். பேர் மாறவே செய்யாது. ஏன்னா அது ஹபரா தான் இருக்குது எப்பவுமே.
நஹ்வு இன்ன ஜைதன் காயிமுன், நிச்சயமாக ஜைதாகிறவன் நிற்கிறான். இங்க பாருங்கம்மா, முபததா ஹபருக்கு நம்ம என்னமா சட்டம் சொன்னோம்? ஜைதுன் ஆலிமுன். இதுதான் இதுதான் சொல்றேன். இந்த பின்னால் உள்ள பாடத்தை படிக்கும்போது முன்னால் உள்ள பாடத்தையும் நம்ம பார்க்கணும். இது முபததா, ஆஹ் இது வந்து ஹபர். இது மாரிபாவா இருக்கா? இது எப்படிமா இருக்குது? ஏ ஆலிம்ங்கிறது என்ன அர்த்தம்? ஒரு ஆலிம் எடுக்குமா, எல்லா ஆலிமும் எடுத்துக்கிறோமா? அப்ப இது நக்கீரா. படிச்சோம்லமா, முபததாவாக இருந்து மாரிபாவாக இருக்க வேண்டும், ஹபராக இருந்து எப்படி இருக்க வேண்டும்? இருக்க வேண்டும். ரெண்டுமே மாரிபாவா இருந்தா எதை வேணாலும் முபததாவாக்கலாம், எதை வேணாலும் என்ன செய்யலாம். இங்க பாருங்க, அல்லாஹு இலாகுனா எழுதலாமா? இப்ப அல்லாஹ் முப்ததா, இலாகுனா ஹபர். அடுத்து அல்லாஹ் வந்து ஹபரு, இலாகுனா என்னது? ஏன்னா அல்லாண்டாலும் மாரிஃபா, எங்கள் இறைவன் அப்படின்னு சொன்னாலும் அது என்னதான்? மாரிஃபா. அப்ப முப்ததா வந்து மாரிஃபாவாக இருக்க வேண்டும், ஹபராகிறது நக்கிராவாக இருக்க வேண்டும். ஒண்ணு. இது ஆண்பால்னா இது என்ன செய்யணும்? ஆண்பாலா இருக்கணும். இது ஒருமைன்னா இது என்ன செய்யணும்? ஒருமை. இருமைக்கு இருமை, பன்மைக்கு பன்மை. விளங்குதா? அந்த மாதிரி முபததாவுடைய ஹபராகிறது ஜும்லாவாக இருந்தால் பாருங்க, ஜெய்துன் நம்ம ஏற்கனவே படிச்ச பாடம், அபூஹு ஆலிமுன். இந்த ஹபர் சேர்ந்து ஜும்லா சேர்ந்து ஹபரா இருக்குது. இப்படி ஹபராக இருந்தால் முபததாவை பார்த்து மீளக்கூடிய லமீர் எங்க இருக்கணும்? இந்த ஜும்லால இருக்குன்னு படிச்சிருக்கிறோம். படிச்சோம்லாமா? படிச்சிருக்கிறோம். அதே மாதிரிதான் இந்த ஆறு ஹர்ஃபுகளுடைய இஸ்மும் ஹபரும் இதே மாதிரியே இருக்க வேண்டும். இஸ்முடைய அந்த இன்னவுடைய இஸ்மாகிறது மாரிபாவாக இருக்க வேண்டும், ஹபராகிறது எப்படி இருக்கணும்? நக்கிராவாக இருக்க வேண்டும். இஸ்மாகிறது ஆண்பாலாக இருந்தால் ஹபரு ஆண்பால், பெண்பாலா இருந்தால் இதுவும் பெண்பால். இது ஒருமைனா இது ஒருமை, இருமைக்கு இருமை, பன்மைக்கு பன்மை. அதே போன்று முபததாவுடைய ஹபராகிறது ஜும்லாவாக வருவதை போன்று இந்த ஆறு ஹர்ஃபுகளுடைய ஹபரும் என்ன செய்யலாம்? ஜும்லாவா வரலாம். ஜும்லாவாக வந்தால் இஸ்மை பார்த்து மீளக்கூடிய லமீர் என்ன செய்யணும்? அந்த ஜும்லால கட்டாயமா இருக்கணும். இந்த உதாரணம் போடுறோம் பாருங்க. பாருங்க, இன்ன பாத்திமத்த காய் மத்துன். நான் ஏன் காய் மத்துன் போட்டிருக்கிறேன் சொல்லுங்க பாப்போம். பாத்திமா வந்து பெண்பாலா இருக்கு. இதையே நான் ஒருமையா கொண்டு வந்தேன் சொல்லுங்கம்மா. பாத்திமா எப்படி இருக்குது? ஒருமையா இருக்கு. விளங்குதா? சரி, இப்ப பாத்திமா வந்து நக்கிராவா மாரிஃபாவா? மாரிஃபா. ஏன்? யாருக்கு பாத்திமான்னு பேர் இருக்குதோ அவங்கள மட்டும்தான் எடுத்துக்கிறோம். ஆனா காயிமத்துங்கிறது நக்கீரா. ஏன் நக்கீரா? யார் யாரு நின்றுகிட்டு இருக்கிறாங்களோ அவங்களுக்குலாம் அந்த பேர் தான் காயிமான்னு நம்ம சொல்லலாம். ஒரு ஆளை மட்டும் எடுக்காது. இது வந்து ஒரு ஆளை மட்டும்தான் என்ன செய்யும்? எடுக்கும். அடுத்து பாருங்க, இன்ன ஃபாத்திமத்த அபூஹுவா அபூஹாவா சொல்லுங்க அப்போ. ஆ அபூஹா காயிபுன். ஏன்னா அபூ வந்து ஆண்பாலா இருக்க போய் இதையும் நம்ம ஆண்பாலா கொண்டு வரோம். இப்ப பாருங்க, இன்னார்ப தைக்குது ஃபாத்திமா இன்னவுக்கு இஸ்மு, அபு வந்து இது ஒரு முததா முலாஃபு, ஹா வந்து என்னது முலாஃப் இலைஹி, காயிமுன் ஹபரு. இது எல்லாம் சேர்ந்து யாருக்கு ஹபரு? இன்னவுடைய இஸ்முக்கு என்னதான் பேரும்? ஹபரா பேரும். சரி, இப்ப ஜும்லா ஹபரா வரும் பொழுது அந்த இஸ்மை பார்த்து மீளக்கூடிய லமீர் எங்க இருக்கணும்? ஜும்லால இருக்கணும். இந்த ஹா இருக்குதாமா? அபுகானா யாருடைய அத்தா? பாத்திமாவுடைய அத்தா. இந்த ஹா வந்து யாரை பார்த்து மீளுது? பாத்திமாவை பார்த்து மீளுது. அப்போ இதனுடைய இஸ்மும் ஹபரும் ஆகிறது எதை போன்றே இருக்க வேண்டும்? முபுதா ஹபருக்கு என்ன நாம சட்டம்லாம் சொன்னோமோ அதே சட்டம் தான் இந்த ஆறு ஹர்ஃபுகளுடைய இஸ்முக்கும் ஹபருக்கும் என்ன செய்கிறார் வரும் அப்படிங்கிறார். பாருங்க, வஹுக்குமுஹு, இந்த ஆறு ஹர்ஃபுகளுடைய ஹபரின் சட்டமாகிறது. ஹுக்குமு கூடிய மாதிரி எதுமா? இந்த ஹூல ஒரு நம்பர் போடுங்கம்மா. அதே நம்பரை மேல தலைப்பு இருக்கு பாருங்க, ஹபர் இன்ன அகவாத்திகா, அதுல போட்டுக்குங்க. என்னவுடைய ஹபர் அவருடைய அகவாத்துகளுடைய ஹபருடைய சட்டமாகிறது. ஹூ வந்து அங்க பார்த்து மீட்டிக்கணும். இந்த ஆறு ஹர்ஃபுகளுடைய ஹபரின் சட்டமாகிறது. ஃபி கவுனிஹி, அந்த ஹபரை ஆகின்ற விஷயத்தில், முஃப்ரதன் முஃப்ரதாக, அவு ஜும்லத்தன் ஜும்லாவாக. ஏமா முஃப்ரதுனா தனித்த வார்த்தை, ஜும்லானா வாக்கியம்னு அர்த்தம். விளங்குதாமா? இங்க பாருங்க, இது வந்து காய்முன், இது வந்து முஃப்ரதும்பாங்க. ஏன்னா ஜும்லாவா இல்லை. இது என்னதுமா? ஜும்லா. இது வந்து முஃப்ரதல். அப்போ முஃப்ரதுக்கு எதிர்ப்பதம் தான் என்னதுமா? ஜும்லா. இது ஞாபகத்துல வச்சுக்கணும். முஃப்ரதுனா ஜும்லா இல்லாததுன்னு அர்த்தம். அப்ப முஃப்ரதன் அவு ஜும்லத்தன் அவு மஅரிஃபத்தன் அவு நக்கிரத்தன், முஃப்ரதாக ஜும்லாவாக மாரிஃபாவாக நக்கிராவாக ஆகுகின்ற விஷயத்தில் இவைகளுடைய ஹபரின் சட்டமாகிறது. க ஹுக்குமி ஹபரில் முபுததையி, முபுததாவுடைய ஹபரின் சட்டத்தை போன்றதாக இருக்கும். முபுததாவுடைய ஹபர் எப்படிமா வரணும்? நக்கிராவா இருக்கணும். முஃப்ரதா வரலாம், ஜும்லாவாவும் வரலாம். ஜும்லாவாக வந்தால் முபுததாவை பார்த்து மீளக்கூடிய மாதிரி என்ன செய்யணும்? ஜும்லால இந்த அபுகால இருக்கலாமா? இந்த மாதிரி இருக்க வேண்டும்.